ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம வந்து பொதுவா அவுட் எப்படி சொல்றது, வெளிப்புறமா அதிகமா எப்படி சொல்றது, பப்ளிக்ல வந்து அதிகமா பேசாத ஒரு டாபிக்கை நம்ம பேச போறோம். அதாவது வந்துட்டு sexual dysfunction or erect erectile dysfunction. இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அதாவது வந்துட்டு விந்தணு குறைபாடு, உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் இருக்குதுன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஃபுல்லா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Let's go. So erectile dysfunction இது எதனால வருது, ஏன் விந்தணு குறைபாடு வருது, ஏன் வந்துட்டு இந்த ஆண்மை பிரச்சனை வந்து வருதுங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா first contributing factor stress and food தான். இந்த ரெண்டு ஃபேக்டர் தவிர வேற எந்த ஃபேக்டருமே கிடையாது. நம்ம லைஃப் ஸ்டைல் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் அக்யூ ஓவரா அக்யூமுலேட் பண்ற மாதிரியும் இருக்கு, அதே சமயத்துல ஃபுட்டும் கிடையாது. ஸோ அந்த காலத்துலயும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த காலத்துல இந்த மக்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இருந்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த காலத்துல இருக்கிறதுக்கு இந்த காலத்துல இருக்கவங்களுக்கான வித்தியாசம் தான். அந்த காலத்துலயும் வந்து ஸ்ட்ரெஸ் இருந்தது, அந்த காலத்துலயும் வந்துட்டு எல்லா பிரச்சனையும் இருந்தது இப்ப இருக்கிற மாதிரியே. ஆனா என்னன்னா இப்ப ஸ்ட்ரெஸ்ஸும் வந்துட்டு அக்யூமுலேட் ஆகிறது அந்த காலத்துல இருக்கிற மாதிரியே, பட் அதே சமயத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபுட்டு வந்து போயிருது. அந்த காலத்துல இருக்கவங்களுக்கு நம்மளுக்கு இருக்கிறவங்களுக்கு இருக்கிற பெரிய டிஃபரன்ஸே அதுதான், ஸ்டார்க் டிஃபரன்ஸே. அந்த காலத்துல இருந்தவங்க வந்து ஃபுட்டு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தாங்க, கிடைச்சதை சாப்பிட்டாங்க, அதுவும் இல்லாம இயற்கையா சாப்பிட்டாங்க, மண்ணுல விளைஞ்சதை சாப்பிட்டாங்க. இப்ப ஜங்க் ஃபுட்டு, லொட்டு லொசுக்கு ஏகப்பட்ட லெவல்ல வந்து நம்ம ஃபுட்டை வந்துட்டு நம்ம வந்து எப்படி சொல்றோம், out of alignment with our body, நம்ம பாடியோட ஹெல்த்துக்கு வந்து அவுட் ஆஃப் அலைன்மெண்ட் வைக்கக்கூடிய நிறைய ஃபுட்ஸை வந்து நம்ம சாப்பிட்றோம். அதே சமயத்துல அந்த ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் போடும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளுக்குள்ள இருக்க கார்டிசால், நீங்க இதை தான் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். கார்டிசால் பாடியில எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாகுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு டெஸ்டாஸ்ட்ரோனோட ப்ரொடக்ஷன் குறையும், ஃப்ரீ டெஸ்டாஸ்ட்ரோனோட ப்ரொடக்ஷன். இது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கார்டிசால்னா என்னன்னா வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன், அவ்வளவுதான். இந்த கார்டிசால் வந்து அதிகமாக அதிகமாக உங்களோட பாடியில டெஸ்டாஸ்ட்ரோன் குறையும். பட் இது காம்பேட் பண்றதுக்கு என்ன அந்த காலத்துல என்ன இருந்ததுன்னா, அந்த காலத்துல ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை கோப்பப் பண்றது இருந்தாலும் இப்ப இருக்கிற மாதிரி ஒரே ஒரு ஃபேக்டர் என்னன்னா வந்து உங்களுக்கு ஃபுட்டு ஃபுட்டு வந்து ஹெல்த்தியா இருந்ததுனால அதை ஓரளவுக்கு காம்பேட் பண்ணாங்க. ஸோ வந்து அந்த காலத்துல வந்துட்டு ஆண்மை குறைபாடுங்கிறது ஒரு வந்து ப்ராப்ளமே வந்ததில்லை. இப்ப ஏன் அது வருதுன்னா ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஸ்ட்ரெஸ், ஃபுட்டுக்கு ஃபுட்டும் சரியில்லை, food is not conducive for our health, நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய விஷயம், முடிஞ்ச வரைக்கும் உங்க லைஃப் ஸ்டைல சேஞ்சஸ் கொண்டு வாங்க. It is very essential. Life ஸ்டைல்லாம் நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்க போறது ஃபுட்டில் தான். ஃபுட்டில் நிறைய சேஞ்சஸ் நீங்க கொண்டு வரணும். நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரீங்கன்னா நீங்க வந்து டெய்லி வந்து ஒரு டைப் ஆஃப் வெஜிடபிள் வந்து கன்ஃபார்ம் எடுக்கணும். Vegetable is compulsory. Second, உங்களுக்கு வந்துட்டு நான் வந்து ஒரு லிஸ்ட் ஆஃப் ஃபுட் சொல்றேன். எப்படின்னா வந்துட்டு இந்தந்த லிஸ்ட் ஆஃப் ஃபுட் வந்து நீங்க வந்து சாப்பிட்டீங்கன்னா இந்தந்த பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு வந்து ஆஃப்ரோடிசியாக் ஃபுட்ஸ், ஆஃப்ரோடிசியாக்னா என்னன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ளார இருக்கிற விந்தணு குறைபாடையும் ஆண்மை பிரச்சனையையும் குறைக்கிறதுக்கான உணவுகள் நான் சொல்றேன். நீங்க கண்ட கண்ட வைத்தியத்துக்கிட்ட போய் நீங்க வந்துட்டு பத்தாயிரம் கணக்குல செலவு பண்ணிட்டு இருபதாயிரம் கணக்குல செலவு பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இதை சாப்பிட்டாலே இது சரியாகிடும், நூறு சதவீதம் சரியா நான் சொல்ற ஃபுட்லாம் சாப்பிட்டீங்கன்னா. ஸோ லிஸ்ட் ஆரம்பிக்கிறேன். அத்திப்பழம். அத்திப்பழம் ரொம்ப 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 ஸ்ட்ராங் இந்த விஷயத்துல. அத்திப்பழம் வந்து உங்களோட விந்தணு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ரெண்டு, ஆ
ஒரு டவுட்டு, அத்திப்பழத்தை வந்துட்டு பழமாக சாப்பிட்றது பெஸ்ட்டா இல்லை அடிச்சு ஜூஸாக சாப்பிட்றது பெஸ்ட்டா?
ஜூஸாக சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அந்த ட்ரைடு ஃபிக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரைடு ஃபிக்கவே வந்து முடிஞ்ச வரைக்கும் கன்சியூம் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஒரு நாளைக்கு மூணு dried fig more than enough, மூணே மூணு ட்ரை ஃபிக் மோர் தென் enough. ஆனால் இப்போ நான் சொல்கிற எல்லா ஃபுட்டுமே நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது வந்து ஃபார் மோர் பெட்டர். அதாவது வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து சாப்பிட்ருங்க. அதை சாப்பிட்டு நீங்கள் காலை உணவு சாப்பிடுங்க. அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து பிரேக் விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும். ஸோ ஏன்னா வந்துட்டு அந்த பாடி வந்து ப்ராப்பராக வந்து அசிமுலேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கெப்பாசிட்டி வந்து எப்போ இருக்கும்னா காலை ஏர்லி மார்னிங் வெறும் வயிற்றுல தான். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்துட்டு அத்திப்பழம். செகண்ட் மூலிகைகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதோட சேர்த்து ஜாதிக்காய், அப்புறம் வந்துட்டு அஸ்வகந்தா, இந்த ரெண்டு மூலிகைகள். அதோட சேர்த்து புரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் எல்லாமே ஒரு லெவலில் வந்து உங்களுக்கு வந்து விந்தணு இன்க்ரீஸ் பண்ணும். அப்புறம் பம்கின் சீட், பம்கின் சீட் வந்து உங்களோட விந்தணுவையும் இன்க்ரீஸ் பண்ணும். இன்னொன்று வந்து உங்கள் ப்ராஸ்டேட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அயன் ரிச் ஃபுட்ஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு விந்தணுவை இன்க்ரீஸ் பண்ணும், உங்களோட செக்ஷுவல் ஃபங்க்ஷன் இன்க்ரீஸ் பண்ணும். ஏன்னா வந்துட்டு அயன் வந்து உங்கள் பாடியில் அதிகமாக இருக்கும்போது தான் உங்களோட பிளட் ஃப்ளோ வந்துட்டு உங்களோட அந்த உறுப்பில் வந்து ஸ்ட்ராங்காக பாயும். இதை வந்து இதுக்கு மேலே நான் வந்து எக்ஸ்பிளிசிட்டாக சொல்ல விரும்பலை. ஸோ அந்த உறுப்பில் வந்து ஸ்ட்ராங்காக பாயும். உங்களுக்கு ரத்த குறைபாடு இருந்ததுன்னா அங்கே வேலை நடக்காது, ஓகேவா? ஸோ வந்து அயன் ரிச் ஃபுட்ஸ் அதிகமாக எடுத்துக்கங்க. வேற ஏதாவது நான் விட்டுட்டுனா எனக்கு தெரிஞ்சு வேற எதுவும் கிடையாது. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஈஸியாக சம்மப் பண்ணுறேன். ரெண்டு மூலிகைகள், ஜாதிக்காய், அஸ்வகந்தா, அப்புறம் ஓறுதல் தாமரை, மறந்துட்டேன், ஓறுதல் தாமரை. மூணு மூலிகையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க எழுதி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. அஸ்வகந்தா, ஓறுதல் தாமரை, ஜாதிக்காய், அப்புறம் அத்திப்பழம். அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா protein rich foods, iron rich foods. இந்த ஏழையும் நீங்க டிக் பண்ணிட்டீங்கன்னா, இது நீங்க ரிசர்ச் பண்ணுங்க. Iron rich foods, protein rich ஃபுட்ஸ்னு சொல்லும் போதே நீங்க ரிசர்ச் பண்ணுங்க. அப்போ இது எல்லாமே நீங்க வந்து பேராமீட்டரை கொண்டு வந்தீங்கனாலே உங்களோட விந்தணு குறைபாடு போயிடும். இன்னொன்று வந்து நீங்க முளை கட்டின பயிர் சாப்பிடலாம். அது வந்து ஒரு லெவல்ல உங்களுக்கு இது கான்ட்ரிபியூட் பண்ணும். இந்த ரெண்டு ரெண்டு பேராமீட்டருமே செக் பண்ணீங்க பாத்தீங்கன்னா, protein rich food, iron rich food, இந்த ரெண்டுமே வந்து இந்த முளை கட்டின முளை கட்டின பயிர் வந்து உங்களுக்கு இது பண்ணு. ஏன்னா முளை கட்டும் போது வந்து ப்ரோட்டீன் கண்டென்ட்டும் அதிகமாகுது, உங்களுக்கு அயன் கண்டென்ட்டும் அதிகமாகுது. ஸோ அந்த பேராமீட்டர் வந்து இந்த முளை கட்டின பயிர் வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணுறோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம். அதாவது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுட்டு வந்து நீங்கள் வந்து லிமிடெட் கிடையாது, it is a wide range. So நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ஃபுட் உங்களுக்கு சூட்டபிள் பாருங்க. உங்களுக்கு பேரிச்சம்பழம் பிடிச்சிருக்கலாம், அதை எடுத்து சாப்பிட்டு பாருங்க. ப்ரோட்டீனுக்கா ப்ரோட்டீன் உங்களுக்கு நிலக்கடலை பிடிக்கலாம். உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் இந்த டைப் ஆஃப் ப்ரோட்டீனுக்கு தான் உங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். உங்களை பைத்தியக்காரத்தனமாக போட்டு இப்படி கிரம் பண்ணவும் கூடாது. ஏன்னா உங்களால் சாப்பிட முடியாமல் போகலாம். அதனால வந்துட்டு எது ப்ராக்டிக்கல்னா உங்களுக்கு பிடிச்சதாகவும் இருக்கணும், பட் அதே சமயத்தில் வந்துட்டு அது வந்துட்டு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாகவும் அயன் ரிச் ஃபுட்டாகவும் இருக்கணும். அது வந்துட்டு ஒரு லெவலில் வந்து ஆஃப்ரோடிசியாக்கா உங்களுக்கு வந்து மாறும், அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதோ இந்த ரெண்டோட சேர்த்தி ஜாதிக்காய், அஸ்வகந்தா, அப்புறம் ஓர்தல் தாமரை, ஜாதி இது இது அத்திப்பழம், இது எல்லாத்தையும் சேர்த்திங்க. அத்துடன் இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இது எல்லாத்தையும் நீங்கள் செய்யுங்க. ஃபர்ஸ்ட் ஃபுட்டில் இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரலைன்னா நீங்கள் வந்துட்டு இந்த பிரச்சனையை வந்து காம்பேட் பண்ண முடியாது. ஸோ இந்த அவேர்னஸோட நான் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன்.
ஏதாவது பர்சனலாக கேட்கணுன்னா நம்பர் கீழே கொடுக்குறோம், வாட்ஸ்அப்.
ரொம்ப கஷ்டம். சரி, thanks for வாட்சிங் this video guys. I see you in the next video. Bye.